மேம், ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய இந்த யம தீபம் ஏற்றும் நாள் இந்த வருஷம்
தீபம் எப்பவுமே தீபாவளிக்கு முன்னாடி தான் வரும். ஏன்னா தீபாவளி வந்து நமக்கு சதுர்தசி திதியில் வருது. ஸோ யமதீபம் எப்போ ஏற்றுவோம்னா திரையோதசியில் ஏற்றுவோம். தீபாவளி பண்டிகை வந்து 5 நாள். எப்போவுமே நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையும் சொல்லுவேன். ஸோ இந்த புராண கதை என்ன, அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த யம தீபம் ஏற்றுற வழக்கம் நம்மிடையே வந்தது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய இந்த புராண கதை. ஸோ நாமளும் என்ன பண்ணணும்னா, சூரிய அஸ்தமிக்கிறது இல்லையா, அதாவது சூரியன் அஸ்தமனமாகி சந்திர உதயத்தில்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். மேம், ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய இந்த யம தீபம் ஏற்றும் நாள் இந்த வருஷம் வந்து தீபாவளிக்கு முன்னாடியே வருது, 18th வருது. ஸோ இந்த யம தீபத்தின் சிறப்பு என்ன, யாரெல்லாம் ஏத்தலாம், அன்றைய தினம் வேற என்ன மேம் ஸ்பெஷல்?
யமதீபம் எப்பவுமே தீபாவளிக்கு முன்னாடி தான் வரும். ஏன்னா தீபாவளி வந்து நமக்கு சதுர்தசி திதியில் வருது. ஸோ யமதீபம் எப்போ ஏற்றுவோம்னா திரையோதசியில் ஏற்றுவோம். தீபாவளி பண்டிகை வந்து 5 நாள் கொண்டாட்டம். தீபாவளி பண்டிகை வந்து 5 நாள் கொண்டாட்டம். ஸோ அதாவது திரையோதசியில் ஆரம்பித்து, அதை தான் தந்தேராஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த திரையோதசியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் சதுர்தசி, அதுக்கப்புறம் அமாவாசை, அதுக்கப்புறம் மறுநாள் அந்த கேதார கௌரி விரதம் வரும். ஸோ கிட்டத்தட்ட நம்மளுடைய தீபாவளி 5 நாள் கொண்டாட்டம் இருக்கிறச்சேவே நமக்கு கந்தசஷ்டி வந்து ஆரம்பமாயிடும். அதனால் இந்த திரையோதசி வந்து எப்போவுமே ரொம்ப முக்கியம். திரையோதசி திதி அப்படிங்கிறது வந்து நமக்கு 13வது நாள்னு சொல்லுவோம். திரையோதசினா 13, சதுர்தசினா 14, மற்ற நாள் வந்து அமாவாசையோ பௌர்ணமியோ வரும். ஸோ இந்த சதுர்தசி திதி வந்து யமதீபம் ஏற்றுறதுக்கு இந்த ஐப்பசி அமாவாசைக்கு 2 நாள் முன்னாடி சதுர்தசி திதி தாந்தைராஸ்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வெள்ளி வாங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ வெள்ளி வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், எது வேணாலும் வாங்கலாம். அன்னைக்கு சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த தாந்தேராஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யமதீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இதற்கு ஒரு புராண கதை உண்டு. எப்போவுமே நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையும் சொல்லுவேன். ஸோ இந்த புராண கதை என்ன அப்படின்னா, ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா வந்து அவனுக்கு ஆயுள் வந்து ரொம்ப கம்மி. இதை தெரிஞ்சுட்டே அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா. அந்த ராணிக்கு வந்து அந்த நாட்டினுடைய குலகுரு சொல்றார், இது மாதிரி இவனுக்கு அல்ப ஆயுள், நீ இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் ஒரு சிவபக்தை, ஸோ நான் வந்து எப்படியாவது என் கணவரை நான் காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ குலகுருட்ட சொல்கிறா, நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு இது சொல்லுங்கள், எனக்கு ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, சூரியன் வந்து எப்போ துலாத்துக்கு போகிறாரோ, ஸோ அந்த தேய்பிறை அந்த மகாலய பட்ச காலத்தை முடிஞ்சு மகாலய அமாவாசை ஆயிட்டு அந்த பௌர்ணமி வருது இல்லையா, புரட்டாசி பௌர்ணமி, அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த திரையோதசி திதி 13வது நாள் தேய்பிறை திரையோதசி 13வது நாள் நீ என்ன பண்ண, அன்னைக்கு தான் அவனுக்கு வந்து ஆயுள் முடியறது, அன்னைக்கு தான் அந்த ராஜா செத்து போறான். ஸோ அன்னைக்கு நீ என்ன பண்ணு, சாயங்காலம், ஏன்னா அவனுக்கு வந்து ஆயுள் முடியக்கூடிய காலம் எப்படி அப்படின்னா அந்த திரையோதசி அன்று இரவு அவனுக்கு உயிர் போகணும் அப்படிங்கிறது விதி. ஸோ அந்த குரு என்ன சொல்றாருன்னா, நீ சாயங்காலம் அந்தி வேளை நம்ம விளக்கேற்றி சூரிய அஸ்தமனம் ஆகுது பத்தியா, அப்போ என்ன பண்ணுறேன்னா உன் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி நகை எல்லாத்தையுமே எடுத்துக்கோ, வைரம் வைடூரியம் எல்லாம் எடுத்து அந்த ராஜா உட்கார்றார் இல்லையா, அந்த அந்த நிலப்படியில் வந்து இது எல்லாத்தையும் நீ போட்டுரு. போட்டுட்டு கோதுமை மாவுல வந்து அகல் பண்ணணும். நம்ம சொல்கிறோம் இல்லையா மாவிளக்கு ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து கோதுமை மாவில் வந்து நீ நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்று, ஒரே ஒரு விளக்கு தான் ஏற்றணும். நீ அந்த விளக்கை வந்து அந்த பொன் பொருள் எல்லாம் போட்டிருக்க இல்லையா, அதுக்கு முன்னாடி நீ அந்த விளக்கேற்றி வச்சுடு. அப்புறம் நீ வந்து ஃபுல்லாக சிவ பாடல்கள் பஜனை வந்து பாடு. ஸோ அம்பாள் மேலேயும் சிவன் மேலேயும் நீ வந்து அன்னைக்கு இரவு தூங்கக்கூடாது. ஸோ நைட்டு ஃபுல்லாக நீ வந்து பூஜை பண்ணு, சிவ பூஜை பண்ணு, பஜனை பாடு, உன் கூட நிறைய பேரையும் வச்சு பஜனையெல்லாம் பாடு. அந்த ராஜாவும் தூங்கக்கூடாது, நீயும் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இவ வந்து அந்தி வேளை வருதான்னு பார்க்குறா. சூரிய அஸ்தமனம் ஆறுது. ஆன உடனே கோதுமை மாவில் ஒரு அகல் பண்ணி 4 முகம், 4 திக்குக்கு 4 முகம். ஸோ அந்த 4 முகத்தையும் அவ ஏத்துறா, ஃபுல்லாக நல்லெண்ணெய் போட்டு. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு, சூரிய அஸ்தமனத்தில் ஏற்றுற விளக்கு சூரிய உதயத்தில் வரைக்கும் எரியணும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய விளக்கை வந்து பண்ணி ஏற்றுறா. வாசப்படியில் எல்லாத்தையும் போட்டுடுறா, பொன் பொருள் எல்லாத்தையும் போட்டுடுறா. போட்டுட்டு பாடல்களை பாடுறா, வில்வத்தால் அப்படி அர்ச்சனை பண்ணுறா சிவனை. அப்போ என்ன ஆகுதுன்னா யமன் வந்து வரார்.
எப்படி எடுத்துக்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு கருநாகமாக உருவெடுத்து வர்றார். அந்த கருநாகம் என்ன பண்ணுறது, அந்த விளக்கு எரியறது, அது அப்படியே பார்த்துன்னு இருக்கு. அந்த பொன் பொருள் எல்லாம் இருக்குது, உள்ள பஜனையெல்லாம் நடக்கிறது. ஸோ அந்த யம தர்மராஜா அப்படியே நின்று போய்டுறார். நின்றுட்டு அந்த பஜனையெல்லாம் வரல மயங்கிடுறார். மயங்கி அந்த நாகம் என்ன பண்ணுறதுன்னா, சர்ப்பம் பாடல்களை கேட்டு மயங்கி அந்த விளக்கு பக்கத்துலேயே அப்படியே படுத்துன்றது. அப்புறம் விடிஞ்சா சூரிய உதயம் ஆயிடுறது, பார்க்கறது. ஸோ அதனுடைய நேரம் முடிஞ்சு போன உடனே அந்த கருநாகம் வந்து யமன் வந்து தன்னுடைய ரூபத்தை எடுத்து அந்த உள்ள மகாராணிகிட்ட வந்து சொல்கிறார், நீ ரொம்ப கெட்டிக்கார பொண்ணுமா, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் தரேன்னு. அப்போ கணவருடைய ஆயுளை நீடிக்க சொல்லி அவ கேட்குறா. தனக்கு எப்போவுமே சுமங்கலி பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை வந்து கேட்டு வாங்குறா. அப்போது அவ வந்து யமதர்மன்ட்ட சொல்கிறா, எல்லா வருடமும் இந்த திரையோதசி திதியில என்னை போன்ற பெண்கள் சுமங்கலி வரத்தை உன்னிடத்தில் கேட்கும் பொழுது அவர்களுக்கு அகால மரணத்தை நீ தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை வாங்கிக்கிறா. அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த யம தீபம் ஏற்றுற வழக்கம் நம்மிடையே வந்தது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய இந்த புராண கதை. ஸோ நாமளும் என்ன பண்ணணும்னா, சூரிய அஸ்தமிக்கிறது இல்லையா, அதாவது சூரியன் அஸ்தமனமாகி சந்திர உதயத்தில் அந்த விளக்கு வந்து ஏற்றணும். நாலு முகமும் ஏற்றணும். நல்லெண்ணெயில் தான் ஏற்றணும். நமக்கு எப்படி பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, விடிய விடிய எரியணுங்கிறது கிடையாது, அது தானாக அமையக்கூடாது. நம்ம வந்து நீங்கள் ஒரு 7 மணிக்கு ஏற்றுனீங்கன்னா 9 மணிக்கு நம்ம அதை அமர்த்திட்டு போய் படுத்துக்கலாம். அண்ட் வாசலில் தான் அது வைக்கணும், ஒரே ஒரு தீபம் தான் ஏற்றணும். இது 7 மணியிலேருந்து 9 மணி வரைக்கும் இது ஏற்றணும். ஸோ அவங்க வந்து சொல்கிறது கோதுமை மாவில் இந்த அகல் செய்யணும் அப்படின்னு. நம்ம மண்ணகல், புது அகல்லையே நம்ம வந்து ஏற்றலாம். நல்லெண்ணெய் விட்டு 4 முகம் கொண்ட தீபம் ஏற்றணும். அதை நான் வச்சுக்கோங்க. 4 திக்கு, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, 4 இதில் நீங்கள் ஏற்றணும். யமதீபம் ஏற்றுறதுக்கான ஒரு வழக்கம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து அகால மரணங்கள் ஏற்படாது, சுமங்கலி யோகங்கள் அதிகரிக்கும். அன்றைய நாளில் நம்ம வந்து பொன் பொருள் எல்லாம் வைத்து வீட்டில் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதான் Dhanteras அப்படின்னு கொண்டாட்டங்கள் வந்தது. ஸோ இந்த யமதீபம் இந்த தடவை இந்த சனிக்கிழமை வர்றதுல என்ன விசேஷம்னா, அன்னைக்கு சனி மகா பிரதோஷம். ஸோ சனிக்கிழமை தான் யமனுக்கான ஒரு நாளும் கூட. அதனால் இந்த சனி மகா பிரதோஷத்தில் இந்த Dhanteras வர்றது ரொம்ப விசேஷம். நம்ம அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்கலாம், ரொம்ப விசேஷமான நாள். இதை விட இன்னும் என்ன சிறப்புன்னா, அன்னைக்கு தான் குரு பெயர்ச்சியாரார். திருக்கணிதப்படி குரு அதிசாரமாக கடகத்தில் உச்சம் பெறுகிறார். ஸோ இந்த நாளில் நீங்கள் எது வாங்கினாலுமே சிறப்பு தான்.
ரொம்ப சிறப்பு மேம். பொதுவா யம தர்மராஜா அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை அவருக்கு இந்த மாதிரி தீபம் ஏத்தி நம்ம வழிபாடு செய்யும் போது அந்த யமபயம் நீங்குது அப்படின்றதுல.
ஆமாம், இன்னொன்று வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தீபாவளி அமாவாசையோட தான் நம்ம பித்ருக்கள் எல்லாம் திரும்ப பித்ருலோகத்துக்கு போகிறா. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம கூடவே இருந்துட்டா இந்த பித்ருக்கள் எல்லாம். ஸோ அவங்களுக்கு அந்த தீபம் ஏற்றி வழி காண்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம வழி காமிச்ச மாதிரி ஒளி ரூபமா.
அவங்களும் கிளம்புறாங்க. நம்ம பூலோகத்திலேருந்து அவங்க பித்ருலோகம் போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம் நம்மளை. அதனால நம்ம தீபம் ஏற்றி வைத்து அவங்களையும் வழி அனுப்புகிறோம்.
சிறப்பு மேம். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றி.